வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். டிஜிட்டல் திரைகளால் சிறார்களின் மூளை பாதிப்பு, வைத்தியர்களின் எச்சரிக்கை. 400 ஆண்டுகளுக்கு பின்னர் அழிவை நோக்கி நகரும் ஆஸ்திரேலியா பவளப்பாறைகள். பாதுகாப்பு காரணங்களால் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் குறித்து ஸ்ரீலங்கா கிரிக்கெட் கவலை. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வன்முறை, 3 சந்தேக நபர்கள் கைது. அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்கும் காலம் இன்றுடன் நிறைவு. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் அஞ்சல் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. கடந்த 5ஆம் தேதியுடன் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்கும் காலம் நிறைவடையவிருந்த நிலையில் அது இன்று நள்ளிரவு வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உரிய கால பகுதிகள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் எந்தவொரு காரணத்திற்காகவும் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்ப காலம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடுகளின் மீது தாக்குதல் நடத்தி தீக்கிரையாக்கிய சம்பவங்கள் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய 3 சந்தேக நபர்களை யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து 3 மோட்டார் சைக்கிள்கள், 2 வாள்கள், 4 பெட்ரோல்கள், குண்டுகள் என்பவன மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடுகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மற்றும் தீ வைப்பு சம்பவங்கள் தொடர்பாகவே குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் விசாரணையின் பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வைத்தியர்கள் எச்சரிக்கை. டிஜிட்டல் திரையரங்குகளை பயன்படுத்த 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை அனுமதிப்பது பொருத்தமற்றது என சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் விசேட வைத்திய நிபுணர் இனோகா விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் திரைகளை பயன்படுத்துவதனால் சிறுவர்கள் மூளை வளர்ச்சி வீதம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பெரும்பாலான பெற்றோர்கள் அதிக வேலை பளுவுக்கு மத்தியில் தங்களது நேரத்தை செலவிடுகின்றனர். இந்த நிலையில் தங்களது வேலைகளை இலகுவாக முன்னெடுப்பதற்காக அவர்கள் தங்களது குழந்தைகளிடம் கையடக்க தொலைபேசிகளை வழங்குகின்றனர். குழந்தைகள் தொடர்ந்தும் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தும் போது அவர்களின் மனநிலை எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். எனவே பெற்றோர்கள் குழந்தைகளை கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட டிஜிட்டல் திரை பயன்பாட்டிலிருந்து இயலுமானவரை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் விசேட வைத்திய நிபுணர் இனோகா விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
ஆஸ்திரேலியாவில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய பவளப்பாறையான கிரேட் பேரியர் ரீப் பருவநிலை மாற்றத்தால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக சமீபத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. கடந்த 400 ஆண்டுகளுக்கு பின்னர் அதிகரித்துள்ள வெப்பநிலையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பவளப்பாறை ஆபத்தான நிலையில் காணப்படுவதாக முன்னணி ஆராய்ச்சியாளர்கள் டாக்டர் பெஞ்சமின் கென்லி தெரிவித்தார். கடலின் வெப்பநிலை தொடர்ந்தும் அதிகரித்துள்ளதால் உலகெங்கிலும் உள்ள பவளப்பாறைகள் வெண்மையாகி அழிந்து வருவதாக அமெரிக்க தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்திருந்தது. அத்துடன் உலகின் பெரும்பாலான பவளப்பாறைகள் ஐந்தாவது முறையாக வெண்மையடையும் ஆபத்தில் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை கிரிக்கெட் அணி இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடவுள்ளது. இங்கிலாந்தின் பல்வேறு நகரங்களில் வெடித்துள்ள புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான கலவரம் காரணமாக பாதுகாப்பு நிலைமை குறித்து அங்கு செல்லவுள்ள இலங்கை கிரிக்கெட் அணி கவலை வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி இங்கிலாந்து கிரிக்கெட் சபையானது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிரிக்கெட் தொடருக்கு முந்தைய பயிற்சிக்காக ஏற்கனவே இங்கிலாந்து சென்றுள்ள வீரர்கள் அமைதியின்மை குறித்து கவலை வெளியிட்டுள்ளனர். தற்போது இங்கிலாந்தில் உள்ள 7 வீரர்கள் மற்றும் 2 துணை ஊழியர்கள் கொண்ட குழு தமக்கு சிறந்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யுமாறு ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இருப்பினும் இது தொடர்பில் தமக்கு இதுவரை எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இலங்கை வீரர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் இங்கிலாந்து கிரிக்கெட் சபையிடம் தெரிவித்ததை அடுத்து அவர்கள் விரிவாக பதிலளித்து விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளதாக இலங்கை அணியின் முகாமையாளர் மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.